சரி.
இப்போ சார் வந்து அது மாதிரி சொன்னாங்கல்ல, ஒத்தது ஒத்தது இருக்கும். அதே போல் இதுலேயும் மாற்றம் வரும். எனக்கு என்னன்னா, என்னோட கணவர் வந்து பிஸ்னஸில் பெரிய லெவலில் வரணும்.
சூப்பர்.
நானும் நிறைய சார் சொல்கிற மாதிரி செய்யணும். கொடுக்க பழகுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
பழகணும்னு நினைக்கிறேன். எனக்கு கொடுத்தா நான் கொடுப்பேன்.
வந்துருமா.
வரேன். என் பேர் லக்ஷ்மி.
பேர் பேர் லக்ஷ்மி. வாழ்க வளமுடன்.
ம் ஆ சார்.
நாகப்பட்டினம் லட்சுமி. ரைட், நன்றிம்மா, நன்றி.
நாகப்பட்டினம் லக்ஷ்மி சார்.
கொஞ்சம் கிட்ட, கொஞ்சம்.
சார் சொல்லியிருக்காங்க, ஒத்தது ஒத்ததை ஈர்க்கணும்னு.
ம்.
எனக்கு 2022இல் சார் என்னோட பிறந்தநாளுக்கு 38 டைமண்ட்
சூப்பர், வாங்கி கொடுத்துட்டாரு.
இப்போ லாஸ்ட் இயர் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு போயிட்டு வந்தோம்.
ம்.
ஒரு சீட்டு ஒன்று போட்டிருந்தேன்.
ஆ.
அது வந்து கரெக்டாக இப்போ சார் சொன்னாங்கல்ல, நான் போயிட்டு வந்தப்ப ஏன் அங்கே வரணும் அப்படின்னு.
ம். கிரெடிட் ஆயிடுச்சு அது.
அதே போல் அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உனக்கு இந்த தடவை சீட்டு வந்துருக்குமான்னு. ஒரு தோடு டைமண்ட் தோடு sir சொன்னாங்க.
வாங்கியாச்சு. Right, super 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 super.
அதே போல் சார், இந்த பையனை வந்து எனக்கு தெரியாது.
ம்.
பட் கைலை கோவிந்தன் சாரோட யூடியூப் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, அந்த சார் சொன்னாங்க, காரு அரேஞ்ச் பண்ணி போயிட்டு தான் வரணும்.